சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்டர்வியூ மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படிங்க உங்களுக்கு மனசு வந்தது? அதுவே போலீஸ்காரங்க பார்த்தீங்களா, அவங்க பாட்டுக்கு கடமை தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களோட உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் அவங்களோட உயிரை வந்து காப்பாற்றுனீங்களேன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, ஒரு டிரைவராக இருக்கிறதுனால அதோட வேல்யூ என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி நினைச்சேன். அதுவே நீங்கள் அந்த இடத்துல இருந்து போலீஸ்காராக இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சுற்றி வளைச்சு அருண் பண்ணது தப்புன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது சோஷியல் மீடியா எல்லா சைடுமே வந்து பயங்கரமாக வந்து பாப்புலர் ஆகிடுது. இதனால ரொம்பவே வந்து ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அருண் வந்து, சீதா பாத்தியா உன்னுடைய மாமா எப்படிப்பட்ட வேலையை செஞ்சு என்னுடைய வாழ்க்கையை போயிடுச்சு தெரியுமா, மூணு நாள் என்ன சஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதும், எனக்கு மூணு நாள் தானே அதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, மூணு நாளோ முப்பது நாளோ சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் தானே, அதனால எந்த அளவுக்கு நான் பாதிக்கப்படுவேன்றது உனக்கு தெரியுமா நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது, அது மட்டுமா உன் மாமா என்னை எப்படி பேசியிருக்காங்கன்றத நீ பார்த்துட்டு தானே இருந்த, இருந்தாலுமே நான் சொல்றத நீ நம்ப மாட்ட, ஏன்னா உனக்கு உன் மாமா ரொம்ப முக்கியம் அப்படி தானே நல்லா சொல்லி அருண் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு சீதா ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம முத்துவை வரவேற்கிறதுக்காக எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆரத்தி எல்லாம் எடுத்து வரவேற்றுட்டு இருக்காங்க. அப்ப விஜய் வந்து அருண் பண்ணதுதான் சரி, முத்து பண்ணது தப்புன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்னைக்குதான் நீ வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்க, அவன் உனக்கு பிடிக்காதவனா போனா அப்பத்துல இருந்து அவன் எது பண்ணாலும் உனக்கு பிடிக்காது அப்படி தானேன்னு சொல்லிட்டு விஜயாவை வந்து திட்டிட்டு இருக்காங்க அண்ணாமலை வந்து. இப்போ உடனே மனோஜ், இவன் என்ன ஆர்மிக்கு போயிட்டு நாட்டாவா காப்பாத்தினா, நானும் அங்க இருந்திருந்தா அந்த வேலையை நானும் தான் செஞ்சிருப்பேன், இதுக்கு இந்த பாராட்டெல்லாம் ஓவர் தான். முத்து சொல்றவங்க ஆயிரம் சொல்லட்டும், எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், நீ செஞ்ச வேலை ரொம்பவே நல்ல வேலைன்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. சீதா ஒரு பக்கம் முத்துவை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இப்ப சீதா வந்து என்ன செய்ய போறாங்க, முத்து கிட்ட எந்த கேள்வி கேட்டா அதுக்கு முத்து என்ன பதில் சொல்ல போறாங்க, இந்த பிரச்சனையை முத்துவும் மீனாவும் சேர்ந்து எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.